இது ரசூல்லாவும் வந்து செய்கிறாங்க. எப்போ செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகாரில் ஆறாயிரத்தி எட்நூற்றி ரெண்டாவது ஹதீஸ். ஒரு ஒட்டக மேய்ப்பருக்கு ஒரு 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 கூட்டம் வராங்க, ஒரு வெளியூர்லேருந்து ஒரு கூட்டம் வராங்க. வந்துட்டு சொல்கிறாங்க, எங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்களுக்கு பசிக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, இந்த இடத்துக்கு போங்க, பைத்துல் மாலுடைய ஒட்டகங்கள் இருக்குது, அதோடைய பாலையும் சிறுநீரையும் நீங்கள் வந்து குடிங்க, அது சாப்பிட்டீங்கன்னா உடம்பு உங்களுக்கு குணமாயிரும். இப்போ இதில் நம்மளும் தெரியும், மூத்திர குடிக்கின்னு நம்ம கிண்டல் பண்ணுறோம். ரசூல்லா வந்து அவள் ஒட்டகத்துடைய மூத்திரத்தை வந்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. சரியா? அது வேறு மாற்று கருத்து இருக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து அது நஜீஸுங்கிறாங்க, நஜீஸ் இல்லைங்கிறாங்க. ஆனால் எப்போவுமே வந்து இந்த மாதிரி இந்த வளர்ப்பு பிராணிகளுடைய அந்த கழிவுகள் வந்து நஜீஸ் கிடையாது. அந்த இடத்துல தொழுக கூட செய்யலாம். ஆட்டு மந்தையில் தொழுலாம், சாணி இருக்கும்போது தொழுவலாம். சாணி பூசுனா நம்ம தொழுவ மாட்டோம் சில இடங்களில், அதெல்லாம் தொழுலாம், தாராளமாக தொழுலாம். இந்த வளர்ப்பு பிராணிகள் இருக்கக்கூடிய புகாரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாப்டரே இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த இடத்துல போயிட்டு அவங்கக்கிட்ட போங்க, பால் அவங்க தருவாங்க, அவங்க வாங்கி குடிச்சிக்கிட்டு உங்களுடைய தேவை நிறைவேற்றிட்டு வந்துருங்க அப்படின்ட்டாங்க. இவங்க என்ன பண்ணானுங்க, நேராக போய் அங்கே இருந்தது ஒரே ஒரு ஆள் சஹாபியை போட்டு தள்ளிட்டு இருந்த ஒட்டகத்தை தூக்கிட்டு ஓடிட்டாங்க. ஓடினவுடனே ரசூல்லா துரத்தி பிடிக்க சொல்கிறாங்க. போய் முதல்ல பிடிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ பிடிச்சிட்டு வராங்க. வந்த உடனே ஒரே தண்டனை அவங்களுக்கு. என்ன தண்டனை? கை வெட்டிட்டாங்க. மாறு கால் மாறு கை, இந்த கை இந்த கால், ரைட் ஹேண்டு லெஃப்ட்டு, அதாவது ரைட்டு லெக்கு லெஃப்ட்டு கை, கண்ணை நோண்டிட்டாங்க. இதில் அது கூட இல்லை குரானில். ரசூல்லா எக்ஸ்ட்ரா பண்ணாங்க, கண்ணை நோண்டிட்டாங்க. நோண்டிட்டு அப்படியே அவங்கள வெயிலில் போடணும், மருந்து கிடையாது, சாகணும். எவ்வளோ கொடூரமானது. என்ன பா ஒட்டகத்தை பிடிச்சிட்டு போனது இவ்வளோ பெரிய குற்றமா? ஆனால் அது எவ்வளோ பெரிய குற்றம் தெரியுமா? ஸ்டேட் அது வந்து போலீஸை வந்து கை வச்ச மாதிரி, புரியுதா? போலீஸை வந்து நீ கை வச்சிட்ட, டிபார்ட்மெண்ட்டால் அவர் அரசு அதிகாரி, அவர் அவர் மேலே கை வச்சேன்னா அரசுக்கு பவர் இல்லைன்னு அர்த்தம். அரசு என்ன பண்ணுன்னு காட்டணும். இந்த இடத்துல வந்து ரஹூஃபுர் ரஹீம், அகிலத்தின் அருட்கொடை என்ன, அது பெண்கள்லாம் அழுது அழுதுருப்பாங்களா, எங்கள் கணவரை விட்டுருங்க, எங்கள் குழந்தைகளை விட்டுருங்க, அதெல்லாம் காட்டக்கூடாது. அது விட்டினா பூமியில் ஃபசாது நடக்கும். இதுதான் ஃபசாது, புரியுதா? சட்டம் ஒழுங்கு இது மிகப்பெரிய மேட்ரு. இது இது இல்லைன்னு வச்சுக்கோ, இங்கே டிவியும் இருக்காது, இந்த லைட்டும் இருக்காது, வர்றவன்லாம் தூக்கிட்டு போயிடுவான். சரியா? இப்போ இங்கே என்ன பிரச்சனை? இது புகாரியில் இது இருக்குது. இது வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி ரெண்டு கண்ணையும் நோண்டி ரசூல்லா வந்து வெளியே இருக்கணும் அப்படின்னா ரசூல்லாவுடைய உச்சக்கட்ட இதெல்லாம் பார்க்கணும், புரியுதா? இந்த மாதிரி ஒரு சமூக கட்டமைப்பை வந்து இதை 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 வந்து டெமாலிஷ் பண்ணுறதுக்கு விடக்கூடாது. இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த தண்டனைகள் இன்றைக்கி உலகத்தில் வேறு எந்த நாடுகள்லையாவது நடைமுறைப்படுத்தணுமா? கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தக்கூடாது. முதல்ல ரசூல்லா பியூரிஃபிகேஷன் பண்ண அளவுக்கு அந்த நாடுகளை சுத்தப்படுத்தணும்.
புரியுதா? குற்றங்கள் நடக்காத அளவுக்கு அந்த குற்றங்கள் அந்த அந்த இடத்துல வந்து இது பண்ணணும். இன்றைக்கி நீ இந்த சட்டத்தை வந்து குரானுடைய இந்த சட்டத்தை வந்து இப்போ ஆள் ஆளுக்கு ஃபாலோ பண்ண சொ சில அறிஞர்கள்லாம் ஒரு காலத்தில் கருத்து தெரிவித்தாங்க. குரானுக்கு இப்படி விமர்சனம் பண்ணாங்க, என்ன குரான் இப்படி காட்டு மிராண்டித்தனமாக சட்டங்கள் சொல்லுதுன்ட்டு. அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அறிவாளி, பயங்கர அறிவாளிங்க அவங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வேணால் எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருங்கன்னு. அட மண்ணாங்கட்டி, இங்கே எவ்வளோ ஸ்ட்ரக்சர் இருக்கணும் தெரியுமா இந்த சட்டங்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னா? இந்த மாதிரியான செட்டப் இருக்கும்போது இந்த சட்டங்கள்லாம் பின்பற்றப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோ, காலி, நம்ம ஊருக்குள்ளே ஒருத்த நடமாட முடியாது. அதனால் இந்த சட்டங்கள்லாம் எப்போ நடைமுறைப்படுத்தப்படணும் அப்படின்னா, பொய் சாட்சி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமலே இருக்கணும், நீதிபதிகள் விலை போவதற்கு வாய்ப்பில்லாமலே இருக்கணும், என்ன வக்கீல்கள் உண்மையாளர்களாக இருக்கணும், அவங்க உண்மை பேசக்கூடியவங்களாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான குற்றங்கள். அப்போ அப்போ எல்லாம் அங்கே கேட்டகரி பிரிக்கிறான் பாரு, சிலருக்கு சிலரை கொல்லுங்க, சிலரை இப்படி பண்ணுங்க, சிலரை வெளியே துரத்துங்கன்னு. வழிப்பறி, பயங்கரவாதம், கூட்டாக சேர்ந்துட்டு இந்த கேங்கு மாப் லிஞ்சிங் பண்ணுறாங்க, கூட்டாக சேர்ந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணுறாங்க, இதெல்லாம் தான் ஃபசாது. இதனால் பார்த்தீங்கன்னா டீஸ்டெபிலைசேஷன் ஆயிரும், அந்த ஏரியா பக்கமே போக முடியாது, அந்த ஊர் பக்கமே நடமாட முடியாது. இந்த மாதிரியான கடும் குற்ற செயல்கள் இருக்குல்ல, இதுதான் ஃபசாது. அமைதிக்கு நேர் எதிர்ப்பதம் என்னது? ஃபசாது. அது அல்லாஹ் சொல்கிறான், எனினும் உங்கள் பிடியில் நீங்கள் அவர்களை கொண்டு வருவதற்கு முன் எவர்கள் பாவ மன்னிப்பு கோரினார்களோ நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பு வழங்குபவனும் மிகுந்த கருணை உள்ளவனும் ஆவான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த கலகம் வந்து நீங்கள் செஞ்சிட்டீங்க, சில பேர் வந்து செஞ்சிட்டாங்க, சில திட்டங்கள் பண்ணிட்டாங்க. அந்த கலகம் செஞ்சுட்டு ஆனால் அவங்க க கேட்ச் பண்ணல, கேட்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களே வந்து சரண்டர் ஆகிட்டாங்க, நாங்கள் இப்படி தண்டு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சரண்டர் ஆகிட்டாங்கன்னா அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற. அதுலேயும் என்னவாக இருக்கணும், இது மாதிரி ஹியூமானிட்டேரியன் வயலேஷன் நடந்திருக்கக்கூடாது. ஏதோ ஒரு கொலையோ திருட்டோ இது மாதிரி நடந்துருக்கக்கூடாது. அல்லது ஏதோ ஒன்று இவங்க என்ன பண்ணியிருக்கணும், ரசூலுக்கு எதிராக பேசியிருக்கணும், அல்லாவுக்கு எதிராக பேசியிருக்கணும். பேசுகிறது குற்றம். இன்றைக்கி வந்து நீ நீதிபதிக்கு எதிராக வந்து நீ பேச முடியாது, உன் பேச்சுரிமையில் அது அடக்கம் கிடையாது. பிரதமருக்கு எதிராக வந்து நீ தவறான வார்த்தையெல்லாம் பயன்படுத்த முடியாது. எந்தெந்த பதவியெல்லாம் அரசியல் சாசனத்தினால் தரப்பட்டிருக்குதோ அவங்களெல்லாம் கண்ணியமாக தான் நீ பேசணும். புரியுதா? அதெல்லாம் மாற்றி பேசுனீங்கன்னா கூட அது வந்து இந்த இந்த செக்ஷன்ஸ்லாம் இது வந்துடும். ஓகே, இப்போ புரிஞ்சிருச்சா கிளியர் கட்டா? ஃபசாதுன்னா என்ன? ஃபசாதுக்கு நம்ம மட்டும்தான் தண்டனை சொல்கிறோமா? உலகத்தில் எல்லாரும் ஃபசாதுக்கு தண்டனை வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க வேர்டு வேறு வேறு யூஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இஸ்லாம் மட்டும்தான் இப்படி வந்து எல்லாரையும் மக்களை போட்டு துன்புறுத்துதுன்னு நினச்சிக்கிறோம். அது கூட மக்களுடைய நலனுக்காகத்தான் இஸ்லாம் வந்து இதை செய்யுது.